Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபசனன். நேற்று TNPSC Group 4 exam நடந்துச்சு. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நம்ம பார்த்ததே இல்லை. நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருக்கோம், நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு எக்ஸாம் வந்து நம்ம பார்த்ததே இல்லை. ஆரம்ப காலத்தில் வந்து TNPSC எக்ஸாமில் வந்து எப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லாமே புக்கிலேருந்து தான் இருக்கும். 200 கொஸ்டின் கிட்டத்தட்ட புக்கிலேருந்து தான் இருக்கும், இந்த கரண்ட் அஃபேர்ஸை தவிர்த்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக்கு கான்செப்டை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புக்கில் உள்ள கணக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணிடுறாங்க, ஆன்சரை மனப்பாடம் பண்ணிட்டு எழுதுறாங்க, அந்த இதே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இது காம்படிட்டிவ் எக்ஸாம்காண்டி மேக்ஸை மாற்றினாங்க. ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் நிறைய கேட்டு அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கேள்விகளை மட்டும் அவுட் ஆஃப் புக் கேட்டாங்க. குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருந்து தான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் அப்படிங்கும்போது அதுலேயே நிறைய குழப்பம் இருந்துச்சு. ஒரு புக்கை சொல்ல மாட்டாங்க, நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழில் ஓல்டு நியூவு அப்படின்ட்டு இந்த புக்கெல்லாம் நீங்கள் கவுண்ட் பண்ணாலே ஒரு 16-18 புக்கு கிட்ட வந்துடும். ஓகே, இவ்வளோ புக்கை படிச்சுக்கிட்டு சரின்ட்டு இருந்துச்சு. இந்த ஓல்டு சிலபஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ புக்கை எப்படி படிக்க முடியும் அப்படி இப்படின்ட்டு இருந்துச்சு. சரின்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிலபஸ் மாற்றிட்டாங்க. இந்த சிலபஸை மாற்றணும்னா நமக்கு என்ன தோணுச்சு, ரைட்டு ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்குது, பண்ணிடலாம் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. இது மாடல் கொஸ்டின் பேப்பர் கேட்டால் அவங்க தரல. நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், சரி அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்களா, அவங்க கொடுத்த எக்ஸாம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இவங்க சிலபஸில் கொடுத்துருக்கலாம் ரொம்ப ஈஸி. இந்த கலைச்சொற்கள் பாருங்களேன் என்ன கொடுத்துருக்காங்க, சர்ச் இன்ஜின், தேடுபொறி, வலசை, மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி, மரபணு, ஜீனு, கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல் இப்படி கேட்டாங்க. ஆனால் அங்கே கேட்டிருக்குது எப்படி கேட்டிருக்காங்க, வரலாற்றில் இந்த வார்த்தைக்கு என்ன, புவியியலில் இந்த வார்த்தைக்கு என்ன, சயின்ஸில் இந்த வார்த்தைக்கு என்ன. இப்போ கலைச்சொற்கள் ஆங்கில சொற்கள் டு தமிழ்னா டிக்ஷனரியில் உள்ள எல்லாத்தையும் படிக்க முடியுமா? எல்லா இதுக்கும் நமக்கு எப்படி தெரியும்? புக்குலேயே கலைச்சொற்கள் வந்து எவ்வளவு இருக்குது, அதுல இருந்து கேட்கலாம்ல, அதுல இருந்து கேட்கல. இதில் நீங்கள் கொடுத்துருக்குது எல்லா எக்ஸாம் பாருங்களேன், ஈஸியாக தான் இருக்கும். எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல, இந்த மாதிரி கேள்வியும் கேட்ட மாதிரியே தெரில. பழமொழின்ட்டு அவங்க எது ஏதோ பழமொழியாக கேட்டிருக்காங்க. பழமொழிக்குன்னே ஒரு புக் இருக்குது, அந்த புக்கெல்லாம் படிக்க முடியுமா? ஓகேவா, இது வந்து ரொம்ப இதாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம். இப்போ வந்து தமிழ் இருக்குல்ல, இந்த தமிழில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் தான் நீங்கள் படித்ததை வச்சு போடுற மாதிரி இருக்குது. ஓகே, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு போடுற மாதிரி இருக்குது. அதில் அந்த 15 கொஸ்டின் இருக்கா இந்த இலக்கியத்தில், அந்த 15 கொஸ்டின் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இதில் வந்து ஒரு இது மாதிரி ஒரு 40 கொஸ்டின் மாதிரி போடுற மாதிரி இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் வந்து பாருங்கள், ஒரு 60 கொஸ்டின் வந்து தெரியாத கொஸ்டினாக இருக்குது. இப்போ இந்த 60 கொஸ்டினையும் ஃப்ளூக்கில் போட்டு யாருக்கு மார்க் வருதோ அவங்களுக்கு தான் வேலைன்னா இதில் எங்கே உழைப்புக்கு ஊதியம் இருக்குது?
உங்களுக்கு புரியுதா? ஒரு ரெண்டு பேர் வச்சுக்கிடுவோம் நம்ம. உதாரணத்திற்கு எக்ஸு ஒய்ன்னு வச்சுக்கிடுவோம். எக்ஸுங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ்னு எல்லாத்தையும் படிச்சிட்டாரு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, பயங்கரமான ஆள், ஆணோ பெண்ணோ வச்சுக்கோங்க. ஒய்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க. இந்த நியூ புக் இருக்கா, நியூ புக்கு, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சேமாக தான் இருக்கும். அப்போ இந்த 60 கொஸ்டின்ல ஒய்ங்கிறவர் கொஞ்சம் தான் படிச்சிருக்காரு. இவருக்கு இந்த 60 கொஸ்டின் போடும்போது ஒரு 40 கொஸ்டின் கரெக்டாக வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. இவர் இது போடுறாரு, இந்த 60, இந்த 60ல இவர் போடும்போது இவருக்கு வந்து ஒரு 25 கொஸ்டின் வருதுன்னா இவரோட உழைப்புக்கு எங்க மார்க் இருக்கு? நீங்க 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்றீங்க, சரிங்களா? அது 10ஆம் வகுப்பு தரமா இருக்கு. PhD தமிழ்ல பண்ணியிருந்தா தான் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கு, ஓகேவா? அப்போ இப்போ வந்து பாருங்க, இதுல எங்க உழைப்புக்கு மார்க் இருக்கு? 40 + 25 65, 70 வரும். இவங்களுக்கு வந்து பாருங்க 40 40 80 வந்துட்டு. ஒரு படிச்சவங்களுக்கும் படிக்காததுக்குமான டிஃப்ரென்ஸே இல்லை. படிச்சவங்க படிக்காதவங்க சும்மா போய் எழுதுனவங்க யாருக்குமே டிஃப்ரெண்ட் இல்லாத மாதிரி நீங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறீங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? நீங்க ஜிஎஸ் மேக்ஸை விடுங்க, ஓகேவா? அதை நீங்க அப்படிதான் கேட்பீங்கன்னு தெரியும். ஆனா இதுல என்னன்னு தெரியல. நீங்க இப்போ வந்து வேக்கன்ட்டு, நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எப்பவும் குரூப் 4க்கு 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. இந்த வாட்டி 13.5 லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்க அங்கேயே வந்து ஃபெயில். ஃபெயில்னு என்ன சொல்றேன், உங்களோட மேல நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லை? 4000 வேக்கண்ட் தான் போட்டிருக்கீங்க. 4000 வேக்கண்ட்டுக்கு 13.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணது பெருசு தான், ஓகேவா? நீங்க இந்த மாதிரி கொஸ்டின் கஷ்டமாக கேட்டுட்டு எங்க இருந்து வரும் ஏதெல்லாம், இது எப்படி தெரியுமா இருக்கு கான்செப்ட்? தமிழ் ஒரு ஹெட்டிங், நீ படி, ஸ்கூல் புக்கை படி, எங்கனாலும் படி, நான் எப்படினாலும் கேள்வி கேட்பேன். மேக்ஸ் ஒரு ஹெட்டிங், ஜிஎஸ் ஒரு ஹெட்டிங், நீங்கள் எப்படினாலும் படிங்க, நாங்கள் எப்படினாலும் கேட்போம். முடிஞ்சால் பாஸ் பண்ணிக்கோ. உனக்கு லக்கு இருக்கா? லக்கு இருந்தால் வேலை. டிஎன்பிஎஸ்சியில் லக்கு இருந்தால் தான் வேலைன்னா ஒரு சிலருக்கெல்லாம் லக்கே இருக்காது. ஒரு சிலர் ஒரு 50 கொஸ்டின் தெரியாத கொஸ்டினுக்கு போட்டாங்கன்னா 10 கொஸ்டின் கூட கரெக்ட் வராது. ஒரு சிலருக்கு 50 கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் இருந்துச்சுன்னா போட்டால் 25 to 30 35 வரைக்கும் வரும். அப்போ படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் எங்கெங்க வித்தியாசம் இருக்குது? லக் ஃபேக்டரை வச்சு டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வேலைக்கு போகணும்னா எதுக்கு கஷ்டப்பட்டு படிக்கணும்? புரியுதுங்களா? இப்போ உதாரணத்திற்கு தெரிஞ்ச கேள்வி தமிழில் 40ங்க, சரிங்களா? மேக்ஸில் ஒரு 20, ஜிஎஸ்ல ஒரு 40 கொஸ்டின் வச்சுக்கோங்க. மொத்தம் 100 கொஸ்டின் நமக்கு தெரியுது, சரிங்களா? மீதி 100 கொஸ்டின் தெரியல. அப்போ இந்த 100 கொஸ்டின் தெரியலன்னா இந்த 100 கொஸ்டினுக்கு லக்கில் போட்டவங்களுக்கு தானே மார்க் கிடைக்கி. படித்தவன் படிக்காதவன் புது பையன்ல எங்க இதுல டிஃப்ரென்ஸ் இருக்கு? வைக்கலாம் ஒரு 10 கேள்வி தமிழ்ல ட்விஸ்ட்டு, நீங்க 100 கேள்வி தமிழ்ல ட்விஸ்டா வைங்க, ஒரு 10 கேள்வி அவுட் ஆஃப் புக் வைங்க, படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
மேக்ஸ் வந்து ஓகே, டாபிக் வைஸாக கேட்குறீங்க, மேக்ஸ் பிரச்சனை இல்லை, அதை கரெக்டாக கேளுங்க. ஜிஎஸ்சி ஸ்கூல் புக்கிலேருந்து மேக்ஸிமம் கேளுங்க, ட்விஸ்டடை வச்சு கூற்று காரணம் ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேளுங்க, பிரச்சனை இல்லை. மீதி ஒரு 10-15 கேள்வி மட்டும் வெளியே போய் கேட்டிங்கன்னா முடிஞ்சு. எங்க நீங்கள் இப்படி கேட்டாலே ஸ்டூடெண்ட்ஸ்னால மார்க் எடுக்க முடியாதுங்க. நீங்கள் இப்படி கேட்டால் அவன் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண முடியுங்கிறேன். நீங்கள் கொஸ்டின் எப்படினாலும் கேளுங்க, பிரச்சனை இல்லை. எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும்? இப்போ குரூப் 2 குரூப் 2 எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு புது ஸ்டூடெண்ட் இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன், எதை ப்ரிப்பேர் பண்ணேன், எப்படி ஒருத்தரை படிக்க வைக்க? தமிழ் புக்கிலேருந்து கேட்க மாட்டீங்க, சும்மா புக்கை படிச்சுக்கலாம், அதுலேருந்து வந்தால் வரும், வரலன்னா வரல, சரிங்களா? மேக்ஸு ஸ்கூல் புக்கில் கிடையாது, கான்செப்ட்டு. ஜிஎஸ் குரூப் 2 குரூப் 2 புக்கிலேருந்து கேட்கவே மாட்டீங்க, சரிங்களா? ஏதாட்டும் ஒரு 5-6 பெரிய புக்கு இருக்கும், க வெங்கடேசன் இவரு அவருன்ட்டு ஒரு 6-7 புக்கு இருக்கும். அந்த 6-7 புக்குலேருந்து கேட்பீங்க. அது ப்ரிலிம்ஸ்க்கு. மெயின்ஸுக்கு எப்படி கேட்பீங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருந்தால் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவன் எப்படி டிஎன்பிஎஸ்சியை நம்பி உள்ளே வந்து படிப்பாங்க, எங்கே வேர் டு ஸ்டடி இருக்குது, எதை படிப்பாங்க, கொஸ்டின் எப்படி வரும், அந்த ப்ராசஸே சரியில்லாமல் ஆயிட்டு. நீங்கள் இப்போ நிறைய விஷயம் நல்லா பண்ணுறீங்க, டக்கு டக்குன்னு சொன்ன டேட்டில் நோட்டிஃபிகேஷன் விடுறீங்க, சொன்ன டேட்டில் எக்ஸாம் நடத்துகிறீங்க, அடுத்தது ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக விடுறீங்க, எல்லாம் நல்லா பண்ணுறீங்க. வேக்கண்ட்டு கம்மி, அதை கூட எல்லாரும் மறந்துட்டாங்க, 4000 வேக்கண்ட்டு தானே அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டாங்க. சரி அதில் ஒரு வேலையை வாங்கிடுவோன்ட்டு அப்படின்ட்டு வந்தால் நீங்கள் இப்படிலாம் ட்விஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி படிக்க? ஓகேவா? இதில் கட் ஆஃப் இப்போ குறைய தான் போகுது. ஆனால் வந்து இது எப்படி இருக்குது, லக்கில் வந்து யாருக்கெல்லாம் மார்க் வந்திருக்கோ அவங்க பாஸு. படித்தவங்களுக்கு லக்கு உதவி பண்ணும், ஆனால் படித்தவங்களுக்கு ஒரு வேளை உதவி பண்ணாமல் போயிட்டுன்னா லக்கு என்ன செய்ய? ஸோ அது வந்து இங்கே வந்து ரொம்ப ஒரு டிஸப்பாயின்மெண்ட்டாக தான் வந்து இருக்குது டிஎன்பிஎஸ்சி வந்து இது பண்ணது. ஓகே, இந்த வாட்டி இப்படி, அடுத்த வாட்டி என்ன பண்ணுவீங்க? அடுத்த வாட்டி குரூப் 4க்கு இப்படி தான் கேட்க போகிறீங்கன்னா தமிழ் எப்படி படிக்க? சும்மா ஸ்கூல் புக்கை படிச்சுக்கிட வேண்டியதான், மேக்ஸு டாபிக் பார்த்துக்கிட வேண்டியதான், ஜிஎஸ் சும்மா ஸ்கூல் புக் படிச்சுக்கிட வேண்டியதான். லக்கில் மார்க் வந்தால் உனக்கு வேலை, இல்லைன்னா வேலை கிடையாது. குரூப் 2 குரூப் 2 இதை விட மோசமாக இருக்குது, எல்லாமே லக் ஃபேக்டருமே இருக்குது, எதையும் வந்து நான் படிச்செல்லாம் மார்க் எடுக்கிற மாதிரி இல்லை. 10ஆம் வகுப்பு தரத்துக்கு 10ஆம் வகுப்பு தரம் போதும், குரூப் 2 குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு போதும். நீங்கள் ரிசர்வேஷன் படி தானே எடுக்க போறீங்க, இதில் என்ன பிரச்சனை வரும், ஏன் இவ்வளோ டஃப்ங்கிறதுலாம் தெரியவே இல்லை, நினைச்சே பார்க்க முடியல. எல்லாரும் எப்படி சொல்கிறாங்க சார், நம்ம எவ்வளோ படித்தோம், நியூ புக்கு ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 40 ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தமிழ் எலிஜிபிலிட்டிலாம் கொடுத்தேன். அதை ஃபுல்லாக டெஸ்ட் போட்டு பார்த்து மேக்ஸுக்கு தமிழுக்கு மேக்ஸுக்கு உயிர் கொடுத்து படித்தா, ஜிஎஸ் கொஞ்சம் கம்மியாக படித்தா தமிழில் மார்க்கே இல்லை. இப்போ லக்குக்கு வேலை கிடைச்சா உழைத்தவர்களுக்கு எப்படி வேலை கிடைக்குங்கிறது தான் இதில் உள்ள பிரச்சனை. ஓகேவா? இப்போ குரூப் 2 குரூப் 2ஏக்கு எப்படி படிக்கனே தெரில யாருக்கும்.
சரி, ஸ்கூல் புக்கு படி படிக்கலாம் திரும்ப அப்படின்னா ஒரு கேள்வி வரும்ல, நம்ம ஸ்கூல் புக் படி படிக்கிறோம், அவன் எங்கேருந்து கேள்வி கேட்பாங்க அவங்க டிஎன்பிஎஸ்சி, அப்போ நம்ம என்ன செய்ய ஏது செய்ய, ரொம்ப ஒரு குழப்பமாக இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு இதை படிக்கவே முடியாது. சும்மா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக வேண்டியதான். ஒரு லக்கில் அவங்க கேட்குற கேள்வி வந்தால் உண்டு. எந்த சோர்ஸுன்னு சொல்லணும். இப்போ தமிழா ஒரு 10 புக்கு கூட கொடுங்க, ஸ்கூல் புக்கை படிக்காதீங்க, நீங்களே ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணுங்க, ஒரு 10,000 பக்கத்தை கூட ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணிட்டு இந்த 10,000 பக்கத்தை படி, இதுலேருந்து கேள்வி கேட்போம்னா கேளுங்க. தமிழுக்கு மேக்ஸுக்கு கான்செப்டை வைங்க, இதுக்கு இதை வைங்க. இந்த ஒரு சில கேள்விலாம் பயங்கர வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இதுக்கெல்லாம் யார் எங்கிட்ட எப்படி பதில் சொல்லனே தெரியல. தமிழில் வேலை பிசகு மரபு தொடரு, ஆப்பசிக்கு குரங்குத்தனை போல, கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா. இதை ஒரு சில இது கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கு வாழ்க்கையில. இல்லை ரொம்ப ஈஸியானது இந்த பேராகிராஃப் கொடுத்து ஒரு 4 கேள்வி கேட்டால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, மற்றபடிலாம் ரொம்ப டஃப்பு தான். ஓகே, இப்போ நம்ம என்ன அடுத்து பண்ணலாம்னா எல்லாரும் டிஎன்பிஎஸ்சிட்ட கோரிக்கை தான் வைக்கணும். வேர் டு ஸ்டடி என்ன, எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி படித்தா இது வரும் அப்படின்ட்டு எல்லாரும் மெயில் ஃபோன் பண்ணால் மட்டும்தான் இதற்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும். இல்லைன்னா இப்போ எப்படி குரூப் 2 குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ண முடியும்? ஜூலை 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை விட்டுருவாங்க. விட்ட பிறகு எதை படிக்க? இப்போ தமிழுக்கு படிக்கணும், தமிழுக்கு என்ன படிப்போம்? 6th 12th வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு படிப்போம். இப்போ வேறன்னா எந்த புக்கை படிக்க? இந்த பழமொழிக்கு ஒரு புக்கு உண்டு, சரி அதை வேணால் படிப்போம். அது பெரிய புக்கு, அதில் எவ்வளோ பழமொழி இருக்குன்னே தெரியல, அவ்வளோ பெரிய புக்கு. அப்போ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழியோ 2-3 பழமொழியோ தான் வந்திருக்கு. அப்போ தமிழுக்கு எதை படிக்க? மேக்ஸு ஓகே, ஜிஎஸ்க்குலாம் குரூப் 2 குரூப் 2 புக்கிலே கேட்க மாட்டாங்க. அப்போது அந்த புக்கெல்லாம் அது கூட ஒரு நியாயம் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் இந்த 90 மார்க் எடுத்தால் ஒரு இது வரும் தெரியுமா? எலிஜிபிள் மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் 90 மார்க் எடுத்தால் ரிசல்ட் வருது மாதிரி போட்டிருப்பாங்க. 90 மார்க்கே வராது போல. இது Tamil eligibility cum scoring test. இதில் தமிழ் எலிஜிபிலிட்டிலே நிறைய பேர் பாஸ் ஆவாங்களான்னு தெரில. உங்களுக்கு புரியுதா? 100க்கு 40 கொஸ்டின் எடுத்தால் போதுமா எலிஜிபிலிட்டி பாஸா தமிழில்? இதில் 100க்கு 40 வருமானே தெரில. 40 வருது மாதிரி தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க, 40 கேள்வி போடலாம், சரி அவன் தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் ஆகட்டும், ஆனால் அவனுக்கு மார்க் கிடைக்காத மாதிரி போட்டிருக்கீங்க. கட் ஆஃப் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. கட் ஆஃப் அப்படிலாம் வந்து அதெல்லாம் ஒரு ஆசிலேஷனில் இருக்குது. அது ஒரு 140 150 இருக்கலாம், 150 160 இருக்கலாம். ஆனால் 160க்கு மேலே போவது கொஞ்சம் கடினம் தான். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கலாம்.
அது வந்து யார் யாருக்கு எவ்வளோ லக்கில் மார்க் வருதுங்கிறது ஒன்று, அது தனி விதியம். இப்போ அகாடமிக் சொல்லி இருக்குதுல்ல, அந்த ஆன்சர் கீக்கும் டிஎன்பிஎஸ்சி விடக்கூடிய டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்குமான வித்தியாசமே நிறைய வித்தியாசம் இருக்கும். அதற்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த அகாடமிக் ஆன்சருக்கும் டென்டேட்டிவ் ஆன்சருக்குமே 10 கொஸ்டின் வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? 10-15 கொஸ்டின் வித்தியாசம் இருக்கும். டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்கும் ஃபைனல் ஆன்சர் கீக்குமே ஒரு 10 கொஸ்டின் வித்தியாசமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த இதை இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு முடிவு கட்டுவதற்கு ஸ்டூடெண்ட்ஸ் தான் இது பண்ணணும். சரி டிஎன்பிஎஸ்சி வேண்டாம் அப்படின்ட்டு போகிறனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும். What ever it is, இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாமல் போயிடும். எல்லாரும் மெயில் போட்டு கால் பண்ணி என்ன இது இப்படி உங்களோட உணர்வுகளை நீங்கள் சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். அவங்க நேற்று கூட கேட்டிருந்தாங்களே, இந்த ஓஎம்ஆர் ஷீட் மாற்றினது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா ஏதோ ஒன்று கேட்டிருந்தாங்க. ஓஎம்ஆர் மாற்றினதுலாம் யூஸ்ஃபுல் தான். கொஸ்டின் எப்படி கேட்டதும் ஓஎம்ஆரை மாற்றினா என்ன, மாற்றலாம் என்ன, சிலபஸை மாற்றினா என்ன, மாற்றலாம் என்னங்கிறது மாதிரி இருக்குது. சிம்பிள் கான்செப்ட், லக்கில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கக்கூடாது. படிக்கிற புக்கில் இருந்து கேள்வி கேளுங்க, ட்விஸ்டடாக கேளுங்க. படித்தவனுக்கு வேலை கிடைக்கணுமே தவிர லக்கில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கவே கூடாது. சரிங்களா? அதுதான் இதோட கான்செப்ட். லக்கில் வேலை கிடைக்கக்கூடாது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னே தெரியாமல் இருக்கக்கூடாது. இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோ. ஒரு அகாடமியில் வந்து ஆன்சர் சொல்லி முடிச்சுட்டு தமிழில் 95 போடலான்ட்டு போட்டிருந்தாங்க. எப்படி தான் தெரில, ஒரு மனசாட்சி வேண்டாமாங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சிட்ட சொல்லிக்கொள்வது, டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்குறது, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேட்குறது என்னென்னா, கேட்கணும் அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, ஒருத்தருக்கு லக்கில் வேலை கிடைக்கக்கூடாது, அவருடைய படித்த இதில் வந்து வேலை கிடைக்கணும். ஓகே, இது ஒரு 10th 11th 12th வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுலேருந்து தானே கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? படிக்கிறதுலேருந்து ப்ளூ பிரிண்ட்டை போட்டு கரெக்டாக கேட்குறாங்கல்ல. இப்போ 10ஆம் வகுப்புக்கு நீங்கள் மேக்ஸ் படிச்சுட்டு போகிறீங்க, உங்களுக்கு 12ஆம் வகுப்பு மேக்ஸை கொடுத்தா அந்த பையன் எப்படி பாஸ் ஆவான்? அது சும்மா விடுவாங்களா? அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிரும். ஆனால் டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் நீ எதனாலும் படி, நான் எதனாலும் கேட்பேன் அப்படின்னா வந்து இதில் என்ன லாஜிக் இருக்குது? எப்படி இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதே தெரியல. ரெண்டாவது ஓகேவா, இது ஒன்று, எப்படி படிக்கணும், தமிழுக்கு என்ன, மேக்ஸுக்கு என்ன, ஜிஎஸ்க்கு என்ன, இந்த இதுவே வந்து நமக்கு சுத்தமாக வந்து தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்கில் தான் எனக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து லக்கில் தான் எனக்கு வேலை கிடைக்கும்னா எனக்கு எப்படி கிடைக்கும்? இப்போ 160 போடுறாங்க, ஒரு 10 கொஸ்டின் லக்கில் வருது அப்படின்னா ஓகே, அது ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. லக்கே இல்லாமல் ஒருத்தர் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது, அது வேற கதை. ஒரு 10 கொஸ்டின்னா லக்கு ஓகே, எனக்கு ஒரு 30-40 கொஸ்டின் லக்கில் தான் வரணும்னா எப்படி வரும், எப்படி கிடைக்குங்கிறது தெரில. இதை வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேளுங்க. டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லணும், சொன்னால் நல்லாயிருக்கும். 2 2Aக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதையும் சொல்லுங்கள்.
டிஎன்பிஎஸ்சிட்ட தான் கேட்குறேன். இப்போ தமிழ் எப்படி கேட்பீங்க, மேக்ஸு ஜிஎஸ்ல எப்படி கேட்பீங்க, இதுக்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஒரு ஸ்டூடெண்ட்டு நான் புதுசாக வரேன்னா ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா? இப்போ யாரும் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கக்கூடாதா? இப்படியே போச்சுன்னா அடுத்த வருஷம்லாம் குரூப் 4க்கு 5 லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் போச்சுன்னா இப்போ 13.5 இருக்கா, அடுத்த வருஷம் 5, 5.5 லட்சம் தான் அப்ளை பண்ணுவாங்க. அதில் 1.5 லட்சம் பேர் ஆப்சென்ட் ஆயிடுவாங்க, ஒரு 4 லட்சம் பேர் எழுதுவாங்க. அதில் வந்து யாருக்கெல்லாம் லக் ஃபேக்டர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு மட்டும் வேலை கிடைக்கும், முடிஞ்சு, அவ்வளோதான். அப்போது இது என்ன செய்யன்னு தெரில. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் இதுக்கு இது பண்ணுங்கள், எல்லா அகாடமிட்டும் கேளுங்க, எல்லா அகாடமியும் பேச சொல்லுங்கள், கண்டிப்பாக பேசுவாங்க. நீங்கள் மறந்துட்டு ஒரு 2 நாள் சோகமாக இருந்துட்டு மறந்துட்டு ஜூலை 15லேருந்து சரி இந்த வாட்டி ஈஸியாக கேட்டுருவாங்க, கேட்கலாம். குரூப் 2 குரூப் 2A வந்து பார்த்தீங்கன்னா புக்கிலேருந்து கேட்டு இப்படி கேட்கலாம். எல்லாமே ஒரு என்ன சொல்ல ஒரு யூகத்தில் தான் இருக்குது. குரூப் 2 குரூப் 2 இப்படி வரலாம், கஷ்டமாக வரலாம், மீன்ஸ் கஷ்டமாக வரலாம், அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படினாலும் வரலாம். இப்படி இருக்கக்கூடாது. நீ படித்ததுக்கு டெஸ்ட்டு மார்க் எடுத்தால் வேலைங்கிறது மாதிரி தானே இருக்கும். இதுக்கு இவ்வளவு குழப்பத்தை வச்சுங்கிறது கொஞ்சம் சரியில்லை. ஸோ இதை வந்து எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி கிட்ட சொல்லுவோம், எல்லா அகாடமியும் பேச சொல்லுங்கள். ஸோ வேறு ஒரு வீடியோலாம் சந்திப்போம். Thank you.